ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வக்ஃபிர் லனா ரப்பனா, எங்கள் இறைவா எங்களை மன்னிப்பாயாக. இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், நீயே அனைத்தையும் யாவற்றையும் நீயே அறிந்தவன், நீயே ஞானம் உடையவன் என்கின்ற ஒரு துவாவை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கிறான். இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், நிச்சயமாக அல்லாஹுவே அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். ஒரு அடியானுடைய உள்ளத்துல என்ன இருக்குதுங்கிறத அறியக்கூடிய ஒரே ஆற்றல் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இருக்கு. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பத்தி என்ன நினைக்கிறான், அவனுடைய உள்ளத்துல அவன் எப்படியெல்லாம் எண்ணுகின்றான், அவனுடைய சிந்தனை எப்படி இருக்குங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். வேற யாரும் யாருடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நிச்சயமாக ஒருபோதுமே நம்மால கண்டுபிடிக்கவே முடியாது. கணவன் மனைவியாகவே வாழ்ந்தாலும் சரி, மனைவி மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கிறது கணவனாலாம் சொல்ல முடியாது. நம்பிக்கையில இருக்கலாம், ஆனா அங்க மனசுக்குள்ள என்ன இருக்குது, அதே போன்று கணவனுடைய மனசுக்குள்ள உள்ளத்துல அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் உள்ளத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மனைவினால என்ன செஞ்சிட முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இரத்த உறவாக இருந்தாலும் சரி, நெருக்கமானவர்களாக இருந்தாலும் சரி, உள்ளத்துல நாம என்ன நினைக்கிறோங்கிறத இன்னக்க அந்தல் அசீசுல் ஹக்கீம், யாவற்றையும் அறிந்தவனும் ஞானமுடையவனாகவும் இருக்கக்கூடிய அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனா இருக்கிறான். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும், அல்லாஹ் உங்களிடத்துல இதை பார்க்க மாட்டான். லா யன்துரு இதை பார்க்க மாட்டான், இலா சுவரிக்கும், உங்களுடைய தோற்றம் எப்படி இருக்குதுங்கிறத அல்லாஹ் பார்க்க மாட்டான். ஒரு மனிதனுடைய தோற்றம் எப்படி இருக்குது, அவர் எப்படி ஆடை உடுத்துறாரு, அதெல்லாம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அஜ்சாமிக்கும், அல்லாஹ் என்னத்தை பார்ப்பான் அப்படின்னு சொன்னா உங்களுடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். உங்களுடைய உருவத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான், மாறாக உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அஜ்சாமிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும். வலாக்கின் யன்துரு, இன்னும் அல்லாஹ் உங்கள்ட்ட என்ன பார்ப்பானா, உங்களுடைய உள்ளத்தை பார்ப்பான். அதே போன்று உங்களுடைய அமல்கள் செயல்களை அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதனாலதான் உள்ளங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள். இதை பத்தி நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம ஒரு சம்பவத்தையே பார்க்கலாம். ஹஸ்ரத்னா உய்யானா இப்னு பத்ர், அக்ரவு இப்னு ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய இறை நிராகரிப்பாளர்கள். இந்த இறை நிராகரிப்பாளர்கள் இஸ்லாத்துல அவங்க ஏத்துக்கல. ஆனா இவனுங்க இந்த ஆட்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு என்ன குணம் இருக்கும், என்ன குணம் அப்படின்னு சொன்னா, யாரை பார்த்தாலுமே மட்டமாவே நினைக்கிறது. மக்காவுல அவனுங்களை தவிர மற்ற எல்லாமே தனக்கு கீழானவர்கள் என்கின்ற எண்ணமுடைய எண்ணத்துல வாழ்ந்தவங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. வந்து முகம்மதே, நீங்க அவங்க ஏகத்துவத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க ஏகத்துவத்தெல்லாம் நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஏதாவது செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பிலால் கூட எல்லாம் நீங்க சேர்றீங்களே, யார? ஹஸ்ரத்னா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க வந்த வரலாறு நமக்கு தெரியும். ஒரு சாதாரணமான ஒரு அடிமையாக இருந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்ததற்கு பின்னால் அடிமைத்தனத்தை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்தார்கள் ஒண்ணு. அதே போல இந்த கருப்பு நிறத்துல இருக்கிறவங்க, இந்த காட்டுல இருந்து வரக்கூடியவங்க எல்லாம் இந்த மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அரபிகள் ரொம்ப இலக்காரமா பார்த்தாங்க. ரொம்ப இலக்காரமா அவங்கள யாரோ ஒரு ஒதுக்கி வச்சது மாதிரி அவங்கள பார்த்தாங்க. இப்ப இவர்களுக்கு மத்தியில இந்த மாதிரி உயர்ந்தவன் தாழ்ந்தவன், கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அடிமை, நாமெல்லாம் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அரபிகள் எல்லாம் உயர்வானவர்கள், இந்த மாதிரி எண்ணம்லாம் இருக்கக்கூடாது என்பதை போக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில ஒண்ணு. ரெண்டாவது, பிலால் ரலியல்லாஹுடைய ஈமான் இருக்குது, அது ரொம்ப ஆக உயர்ந்ததாக இருந்துச்சு. பிலால் ரலியல்லாஹுடைய ஈமான் ஆக சாதாரணமெல்லாம் இந்த இஸ்லாத்துக்குள்ள வரல. இஸ்லாத்தை நீ ஏன் ஏத்துக்கிட்டங்கிறதுக்காக வேண்டிய பல நாட்கள் எதிரிகளால் அடிக்கப்பட்டார்கள். பல நாட்கள் எதிரிகளால் அடிக்கப்பட்டாங்க. அந்த பாலைவன மணல்ல பிலால் ரலியல்லாஹு அவர்களை படுக்க போட்டு அதுக்கு மேல கல்லை தூக்கி வச்சு இஸ்லாத்தை விடு என்பதாக சொல்லப்பட்டார்கள் ஹஸ்ரத்னா பிலால் ரலியல்லாஹு அவர்கள். நாம ஒரு வார்த்தையா இதை சொல்லிட்டு போயிடலாம், ஒரு செய்தியாக இதை கேட்டு விடலாம் சகோதரர்களே. கடுமையான நெருக்கடிக்கும் துன்பத்திற்கும் ஆளாக்கப்பட்டார்கள். கலிமாவை ஏற்றுக்கொண்டதை விடணுங்கிறதுக்காக வேண்டி. ஆனாலும் பிலால் அலி அவர்கள் அஹத், அல்லாஹ் ஒருவன் என்பதாக சொன்னாங்க. அத்தகைய பிலால் அலி அவர்களை பெருமானார் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டாங்க. வாங்க சொல்லக்கூடிய விஷயம், தொழுகைக்கு அழைப்பாளராக அவங்கள தான் நியமனம் செஞ்சாங்க. இந்த மாதிரி அவங்கள பக்கத்திலேயே வச்சிருந்ததுனால இந்த உயானா பினு பத்ர், அக்ரவு பினு ஹாரிஸ் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த பிலாலெல்லாம் நீங்க இப்படி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அந்த என்ன ஒரு பரம ஏழை, அவெல்லாம் ஒரு அடிமை, அதெல்லாம் நீங்க கூட சேர்த்து வைக்கிறீங்களே. கூட இன்னும் ரெண்டு சஹாபாக்கள், ரொம்ப ஏழ்மையான சஹாபாக்கள், அபுதரில் கிஃபாரி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்க கூட வச்சிருக்கிறது எங்களுக்கு அசிங்கமா இருக்குது, அதனால என்ன செய்யுங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, கொஞ்சம் வசதியா இருக்கிறவங்க நம்மள மாதிரி ஆட்களை என்ன செய்யுங்க, உங்க கூட நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொல்றாங்க, இவங்க கூட நீங்க நெருக்கமா இருக்க வேண்டாம் என்பதாக கூறினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவங்க சொன்னதுக்கு பின்னாடி தன்னுடைய நட்பை இன்னும் அதிகப்படுத்தினாங்க. அவங்களை இன்னும் சேர்க்க ஆரம்பிச்சாங்க. அவர்கள் இல்லாமல் இவங்க வெளியில போறதே இல்லை. அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள், அவர்களை ரொம்ப நெருக்கமா வச்சுக்கிட்டாங்க. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பார்வையில செல்வந்தர்களாக இந்த சஹாபாக்கள் இருக்கிறார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. ஏழ்மையாக இருக்கக்கூடியவர்களை உங்களுடைய உள்ளத்துல கூட என்ன செஞ்சிடாதீங்க, ச்சே அவன் ஒரு ஏழை தானே, அவனுக்கு அவனும் நம்மளும் ஒன்னாண்டு உள்ளத்துல கூட நீங்க நினைச்சிடாதீங்க, அது அல்லாஹ் விரும்பாத செயல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். பணத்தை வச்சோ பொருளாதாரத்தை வச்சோ வசதி வாய்ப்பை வச்சோ ஒரு ஈமான் கொண்ட மனிதனை நீங்க ஒதுக்கிடக்கூடாது. அவன்கிட்ட பணம் இல்லையே, அவன் ஒரு சாதாரணமான ஆள் தானே, அவன் டெய்லி சம்பாதிக்கிறவன் தானே, இப்படி பலமுக தன்மைகள்ல இருப்பாங்க. யாரையுமே பொருளாதாரத்தை வைத்து வசதியை வைத்து என்ன செஞ்சிடாதீங்க, ஏழைகளை ஒதுக்கிறாதீங்க. அப்படி ஏழைகளை உங்களுடைய உள்ளத்தளவில் கூட நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நிச்சயம் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இன்னும் சொல்லப்படுது, ஏழைகளை விட்டு விட்டு ஒரு விருந்து நடக்குது. ஒருத்தர் ஒரு விருந்து போடுறார். அந்த விருதுல பார்த்தீங்கன்னா அந்த தெருவுல இருக்க எல்லா பணக்காரரும் அதுக்குள்ளதான் இருக்கிறார். எல்லா பெரும் பெரும் லட்சாதிபதி கோடீஸ்வரர் எல்லாமே அந்த விருந்துக்குள்ள இருக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளை அவர் கூப்பிடல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அவர் அழைப்பு கொடுக்கல. இந்த விருந்தினுடைய உணவை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அது நரக நெருப்பினுடைய கங்கு என்பதாக சொல்றாங்க. ஏழைகளை விட்டு விட்டு நடைபெறக்கூடிய விருந்து அல்லாஹ்வினுடைய கோபத்திற்குரியது, அது நரக நெருப்பினுடைய கங்குகள் என்பதாக சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா ஏழைகளினுடைய விஷயத்துல அவங்களுக்கு உதவுறது, அவங்களை கண்ணியப்படுத்துறது, இதெல்லாம் அடுத்த விஷயம். அவங்கள அருவருப்பா கூட நினைச்சிடக்கூடாது. மனத அளவுல அவங்க தாழ்மையானவங்க, அவங்க அருவருப்பானவங்க என்பதாக உள்ள தளவில் நினைத்தால் கூட அது அல்லாஹ்வினுடைய கோபத்தை ஏற்படுத்தும் என்பதாக இந்த சம்பவத்தின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இன்னும் சொல்றாங்க, இவர்களோடு இருப்பதை, இவர்களோடு உறவாடுவதை அல்லாஹ் விரும்புகிறார். அல்லாஹுவினுடைய திருப்தியை இவர்களோடு உறவாடும் போது அல்லாஹ் எனக்கு வழங்குகின்றான். மேலும் சொல்றாங்க, அல்லாவே சொல்றா, நீங்கள் ஏழை தோழர்களோடு நபியை இருந்து கொள்வீராக என்பதாக அல்லாஹும் கூறுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்துறாங்க. அப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்களை தாண்டி நாம் இந்த உலகத்துல நாம பழகக்கூடிய சந்திக்கக்கூடிய எல்லோருடைய விஷயத்திலையுமே குற்றத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது எல்லா மனிதர்களுடைய விஷயத்திலையுமே யாரையுமே நீங்க இழிவாக எண்ண வேண்டாம். ஏன்னா குற்றங்களை பற்றி அல்லாஹ் பட்டியலிட்டு காட்டும் பொழுது முதல் விஷயமாக அல்லாஹ் என்ன செய்யறான், என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஒருவரை இழிவாக எண்ணுவதுதான் ஆக பெரும் குற்றம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்றாங்க, நீங்க ஒருத்தரை இழிவாக பார்க்கிற பார்வை இருக்குல்ல, அந்த பார்வையவே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்டிக்கக்கூடிய பார்வையாக சொல்றாங்க. ஒருத்தரை நீங்கள் ஏளனமாக பார்ப்பதை கூட அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஒருவரை நீங்கள் இழிவாக எண்ணுவதுதான் குற்றத்தினுடைய முதல் அடித்தளமே. அதான் சைத்தான் அங்கதான் உருவாக்கி விடுவான். அப்ப யாரையுமே நீங்கள் இழிவான பார்வையை கொண்டு கூட நீங்க பார்க்காதீங்க. அப்ப இழிவாக உள்ளத்துல எண்ணாதீங்க, ரொம்ப கேவலமா இழிவா அவங்கள ரொம்ப தலை குறைவாக என்ன செஞ்சிடாதீங்க, எண்ணிராதீங்க. உன் சகோதரனுடைய கண்ணியத்தை நீ பாதுகாத்தனா அல்லாஹ் உன்னுடைய கண்ணியத்தை பாதுகாப்பான். அப்போ யாரும் யாரையும் இழிவாக எண்ணுவதை, அதாவது உள்ளத்துல நினைக்கிறத கூட இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், அதை யாவற்றையும் அறிந்த அந்த ஞானமுடைய அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். எனவே உள்ளங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய செயல்களையும் அழகானதாகவும் சிறந்ததாகவும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு.